Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான egg recipe தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு வந்து கட் பண்ணி அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு நம்ம இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வாணல் எடுத்துக்கலாம். வாணல் எடுத்துட்டு வாணல் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகமெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது எண்ணெயில் இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த நம்ம சேர்த்துருக்கிற அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வெந்து பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாங்க. இதோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு இந்த பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், சின்ன டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இந்த சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு ஆயில் வந்து சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் கடுகு பொரியட்டும். நம்ம அதுக்குள்ளே முட்டை வந்து ஒரு கப்பில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றுனதும் நம்ம கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது உடச்சி வச்சுருக்கிற இந்த முட்டையை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி முட்டை கருகாமல் நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. அதே சமயம் கருகவும் இல்லை. இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மட் முட்டையெல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போது வந்து ஸ்டவ் ஆஃப் பண் நம்ம உடச்சி ஊற்றிருக்கிற முட்டையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக பெப்பரை வந்து தூவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த பொடி மாஸ் மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாகவும் வேண்டாம். பாருங்கள், நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம். அந்த மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தட்டு போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னாக்கா சூப்பரான நம்மளோட முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லை. அது முட்டை வந்து தண்ணி இழுக்காது, அதனால் அந்த மாதிரி தெரியும். ஆல்மோஸ்ட் நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுத்து. சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.